Welcome to Sangeetha health spot. இன்னைக்கு வந்து பாலூட்டும் தாய்மார்கள், அதாவது ஃபீட் பண்ற மதர்ஸுக்கான ஒரு முக்கியமான குறிப்பு. நிறைய பேர் எனக்கு ஃபீட் பண்ணா பால் வரல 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 அப்படிங்கிற ஒரு முக்கியமான பாயிண்ட்டை என்கிட்ட வச்சிருக்காங்க. ஸோ அவங்களுக்கான ஒரு ஈஸியான, என்னதான் சாப்பிட்டாலும் எனக்கு என்னால் எனக்கு பால் சுரக்கலை, என் குழந்தைக்கு சாட்டிஸ்ஃபைடாக பால் கொடுக்க முடியல, என்னால் தரல, ஏன்னா என்னுடைய தாய்ப்பாலே நிறைய சுரக்கணும்னா உங்களுடைய உணர்வை தவிர்த்து அதற்கும் கெமிக்கலுக்கும் மருந்துகள் உணவுக்கும் அப்பாற்பட்டு ஒரு உடம்புல இருக்கக்கூடிய ஒரு சக்தி புள்ளிகள் வந்து உங்களுடைய தாய்ப்பாலை சுரக்கும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான பாயிண்ட்டை தான் நான் உங்களுக்கு கொடுக்க போறேன். அந்த பாயிண்ட்டை ஒரு டைம் நீங்க ப்ரெஸ் பண்ணீங்கன்னாலே போதுமானது. தேவையான அளவுக்கு உங்களுடைய சொந்த உணவுல இருந்து பால் குழந்தைக்கு ஈஸியாக கிடைக்கிற மாதிரி செஞ்சிடும். சரிங்களா? ஸோ அந்த பாயிண்ட் எங்கே இருக்குங்கிறத நம்ம பார்த்துடலாம். முதல்ல ஃபஸ்ட்டு உங்களுடைய உடல்ல வந்து கொஞ்சம் ஆரோக்கியமாக ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுக்கான ஒரு செல்ஃப் மூமெண்ட் ஏதாவது ஒன்று, வாக்கிங்கு, ஆரோக்கியமாக சாப்பிட்றது, சின்ன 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 ஆக்டிவிட்டி எல்லாம் நீங்கள் பண்ண ஆரம்பிங்க. ஏன்னா அசையாமல் இருக்கும் பட்சத்தில் உங்களுடைய டெலிவரிக்கு அப்புறம் இருக்கக்கூடிய உடல் வாகு வந்து அந்த பழைய ஆக்டிவுக்கு மாறணுங்கிறதுக்காக வந்து அதாவது இன்லேருந்து யாங்குக்கு மாறணும். அப்போதான் உங்களுடைய எல்லா சக்திகளும் உடம்புல இருக்கும் எல்லா சக்திகளும் ஆக்டிவா அட் ப்ரெசன்ட்ல எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக ஆக்டிவா இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட அந்த ஆக்டிவ் மூவ்மெண்ட் கொடுக்கும்போது எல்லா சேனல்ஸும் உடம்புல இருக்கக்கூடிய எல்லா சேனல்ஸும் இயங்கிக்கிட்டே இருந்ததுன்னா எதுவுமே இல்லை அப்படிங்கிற பற்றாக்குறையை நம்ம உடம்பு நம்மளுக்கு வச்சுக்கவே வச்சுக்காது. அப்போ இதுல இருக்கு இருந்து வரக்கூடிய இந்த சில பிரெஸ்ட்டை சுற்றி இருக்கக்கூடிய இந்த புள்ளிகளை வந்து நம்ம எல்லாத்தையுமே நம்ம ஜென்ரலாக ஒரு மசாஜ் பண்ணிக்கலாம். ஆனால் பர்டிகுலரான ஒரு பாயிண்ட் அப்படின்னு சொல்ல போனால் நம்ம கைகளில் இருக்கு இல்லைங்களா? ஸோ இந்த ரிங் ஃபிங்கரும் லிட்டில் ஃபிங்கருக்கும் சென்டரில் அப்படியே கோடு போட்டு வந்தால் இங்கே ஒரு போன், இது மேலே ஏறி இப்படி இறங்குது இல்லையா? இந்த இடத்த வந்து நம்ம ப்ரெஸ் பண்ணுறோம். நம்ம ஃபிங்கர்லையும் சரி, இல்லை இந்த மாதிரி ஒரு டூல் இருந்தாலும் சரி, இல்லை ஒரு பேனா இருந்தாலும் சரி, இல்லை நம்ம கையிலேயே வச்சு இப்படி நம்ம ஒரு பத்து இருபது முறை ஒரு அழுத்தம் கொடுக்கும் பட்சத்தில் அந்த பாயிண்ட் உங்களுக்கு ஆக்டிவ் ஆச்சு அப்படின்னா வந்து உங்களுக்கு குழந்தைக்கு தேவையான அளவுக்கு பால் சுரப்பு அதிகரிக்கும். இது ஜென்ரலாகவே நம்ம பண்ணிக்கலாம். அது தவிர இங்கே இருக்கும் இந்த புள்ளிகளை வந்து நீங்கள் ஜென்ரல் மசாஜ் கொடுக்கலாம். அக்யூப்ரெஷர் கொடுத்துக்கிட்டாங்கன்னா உங்களுடைய கிட்னி அண்டு பிளட்டு ஆக்டிவாக சஃபிஷியண்ட்டாக இருந்தது, அந்த ரெண்டு எனர்ஜியும் சஃபிஷியண்ட்டாக இருந்ததுன்னா உங்களுக்கு தேவையான அளவுக்கு மில்க்கு உற்பத்தி கிடைச்சிரும், குழந்தையும் ஆரோக்கியமாக இருக்கும். அந்த குழந்தைகளுக்கு அந்த எனர்ஜியை ரிசீவ் பண்ணிக்கணும் அப்படின்னா அவங்களுடைய இந்த கை விரல்கள் இருக்கு இல்லைங்களா, இந்த விரல்களை வந்து ஜென்ரலாக ஒரு சிக்கானாலும் அந்த குழந்தைங்க ஆரோக்கியமாக இருக்கணும்னாலும் இப்படி லைட்டாக மெதுவாக இப்படி ஒரு மசாஜ் இப்படி பண்ணி கொடுத்தீங்கன்னாலே இந்த கைகளில் இருக்கக்கூடிய எல்லா சேனல்ஸ் புள்ளிகளும் இயங்கி அந்த குழந்தைகளும் ஆரோக்கியமாக இருக்கும். ரெண்டு கையிலையும் பண்ணலாம், ரெண்டு பாதங்கள்லையும் பண்ணலாம். ரெண்டு பாதங்கள்லையும் அந்த மாதிரி இப்படியே மெதுவாக, குழந்தைகளையே ரொம்ப ப்ரெஷர் கொடுக்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரி இப்படியே மெதுவாக இப்படியே பண்ணி கொடுக்கலாம். இப்படி விரல்களில் அக்யூப்ரெஷர் கொடுக்கலாம். மொத்தமான ரெண்டு கைகள் ரெண்டு கால்களும் பாதங்களும் பண்ணீங்க அப்படின்னா ஜென்ரலாக ஓவரால் ஹெல்த்து தான் நம்ம கொடுக்குமே ஒழிய பர்டிகுலர் இந்த பாயிண்ட் அந்த பாயிண்ட்டுங்கிறது தேவைப்படாது. இதே குழந்தைக்கு அந்த ஓவரால் இது மட்டும் இருக்கு, எங்கள் குழந்தைக்கு சளி பிடிக்குது, இல்லை எனக்கு மோஷன் போகலை அப்படின்னா அதுக்கு தனியாக பர்டிகுலரான சில பாயிண்ட்ஸ் இருக்கு. அதை மட்டும் இப்படியே கைகள் தடவும் முறைகள்லையே நம்ம அந்த ஸ்மால் கிட் பிறந்த குழந்தைகளுக்கு வந்து நம்ம பர்த் பேபிக்கு வந்து அந்த மாதிரி நம்ம பண்ணலாம். சப்போஸ் மதர்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கே நெஞ்சில சளியோ ஃபீவரோ இருந்தால் அவங்களுக்கு வந்து தேவையில்லாமல் நீங்களா ஒரு டிசிஷன் எடுத்து கஷாயங்களும் வச்சு குடிக்காம இயற்கை அக்யூப்ரெஷர்லேயே சரி பண்ணணும்னா நம்மளுடைய சங்கீதா ஹெல்த் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்மளது இந்த கொத்து கொத்தா சளி அப்படிங்கிறது சளிக்கான பாயிண்ட்ஸ் அதில் வந்துடுது. அதை நீங்கள் கையிலேயே அக்யூப்ரெஷரில் வீட்லேயே சரி பண்ணிக்கலாம். இல்லை ட்ரை காஃபாக இருந்ததுன்னா அதுவும் நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கேன். ஸோ அதையும் செக் பண்ணி பார்த்துக்காங்க. அந்த பாயிண்ட்டையும் நீ உங்களுக்கு அதில் கொடுத்துருக்கோம், அதையும் நம்ம பண்ணிக்கலாம். ஈவன் அந்த மதர்ஸ்க்கு வந்து பைல்ஸ், அதுக்காக நீங்கள் எந்த சிரமமும் படாமல் அதில் வந்து பைல்ஸுங்கிற பாயிண்ட்ல வந்து நம்ம என்ன சீடு யூஸ் பண்ணணும், இயற்கையிலேயே வீட்லேயே வச்சு என்ன பண்ணிக்கலாங்கிறதும் நான் கொடுத்துருக்கேன். ஃபீவர் வந்தாலும் ஈவன் பர்த் பேபிலிருந்து மதர் வரைக்கும் ஃபீவர் வந்தால் என்ன பாயிண்ட் அக்யூப்ரெஷரும் இல்லை கலர்ஸும் யூஸ் பண்ணணும் இயற்கையிலேயே சரி பண்ணுறதுக்குன்னு சொல்லிட்டு அதையும் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். எது வேணுமோ அதை நீங்கள் யூஸ் பண்ணி இயற்கையிலேயே எந்த இதுவும் இல்லாமல் சரி பண்ணிக்கலாம். இயற்கையிலேயே சரி பண்ணிக்கலாம் சரி பண்ணிக்கலாங்கிறீங்களே, இயற்கைனா என்ன அப்படின்னா நம்ம உடல் தன்னைத்தானே சரி செய்யும் கொள்ளக்கூடிய ஒரு சில புள்ளிகள் இருக்கு இல்லைங்களா, அந்த புள்ளிகளை தூண்டின உடனே நம்ம உடம்பே நம்மளுடைய ஹெல்த் எங்கெங்க மிஸ்டேக்ஸ் ஆயிருக்குங்கிறத பார்த்துட்டு அதை தன்னைத்தானே சரி செய்து கொள்ளும். இம்யூனிட்டி சக்தியை ரெடி கொடுத்து நம்ம உடம்பே நம்மளை சரி செய்து கொள்ளும். இந்த டாபிக் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பை.